வணக்கம். நம்ம ஆட்சிச்சொல் அகராதி இ சீரிஸோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக ஈவ்ஸ் ட்ராப்பர் அப்படிங்கிறது ஒற்று கேட்பவர். ஈவ்ஸ் ட்ராப்பர்னா ஒற்று கேட்பவர், ஒட்டு கேட்குறவங்களை தான் ஈவ்ஸ் ட்ராப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவ்ஸ் ட்ராப் அப்படின்னா ஒற்றுக்கேள், ஈவ்ஸ் ட்ராப் அப்படிங்கிறது ஒற்றுக்கேள். இது முன்னாடி உள்ள பேஜில் ஈவ்ஸ் அப்படின்னா இரவானம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக இ பேங்கிங் அப்படின்னா மின் வங்கியியல். இ பேங்கிங், பேங்கிங்னா வங்கியியல். அப்போ இ பேங்கிங் அப்படின்னா மின் வங்கியியல். எப்டைட் அப்படின்னா தனிந்து செல் அலை. எப்டைட் அப்படின்னா தனிந்து செல் அலை, தனிந்து செல் அலையை எப்டைட் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்ட்ரோமி எபிட்ரோமி எபிட்ரோமயோகிராஃபி எபிட்ரோமயோகிராஃபி அப்படின்னா தசை மின் அலைப்பதிவு. தசை மின் அலைப்பதிவை எப் எபிட்ரோமயோகிராஃபி எபிட்ரோமயோகிராஃபி அப்படின்னா தசை மின் அலைப்பதிவு. இ பைக் அப்படின்னா மின் ஈருருளி. பைக்னா ஈருருளின்னு சொல்கிறாங்க. அப்போ இ பைக் அப்படின்னா மின் ஈருருளி. இ போட் அப்படின்னா மின் படகு, நீர்மூழ்கி படகு. நமக்கு போட்டுனா படகுன்னு தெரியும். அப்போ இ போட் அப்படிங்கிறது மின் படகு, இ நீர்மூழ்கி படகு. எபோனைட் அப்படின்னா கருங்கல் வன்காந்தம். எபோனைட் எபோனைட் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு தமிழில் வந்து கருங்கல் வன்காந்தம், வன்கந்தகம், வன்கந்தகம், கருங்கல் வன்கந்தகம். எபோனைஸ் அப்படின்னா கருங்காலி கருமெருகு. எபோனைஸ்னா கருங்காலி கருமெருகு, எபோனைஸ். இ புக்னா மின்னூல், இ புக்கிங் அப்படின்னா மின்பதிவு. இ புக்கு, புக்கு அப்படின்னா புத்தகம், நூல் அந்த மாதிரி சொல்லுவோம். அப்போ இ புக் அப்படிங்கிறது மின்னூல். இ புக்கிங், புக்கிங் அப்படிங்கிறது நம்ம பதிவு செய்தல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இ புக்கிங்னா மின்பதிவு. எபோரினஸ் அப்படின்னா மறுப்பு. எபோரினஸ் அப்படிங்கிறது மறுப்பு. எப்ராக்டியோ எப்ராக்டியோலைட் எப்ராக்டியோலோ எப்ராக்டியோலைட் அப்படின்னா செதிலற்ற பூக்காம்பு, செதிலற்ற பூக்காம்பு. அதை வந்து எப்ராக்டியோலைட் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து எப் எப்ரிட்டி எப்ரிட்டி அப்படின்னா குடிவெறி, குடிவெறி, குடிவெறியாக இருக்கிறவங்க எப்ரிட்டி அப்படின்னு சொல்கிறோம். குடிவெறி எப்ரிட்டி. எபுலேட்டர் அப்படின்னா குளிர்திரவ இயக்க தடுப்பான். எபுலேட்டர் அப்படின்னா குளிர்திரவ இயக்க தடுப்பான். எபூலியன்ஸ் அப்படின்னா மிகு மகிழ் ஆற்றல். எபூலியன்ஸ் அப்படின்னா மிகு மகிழ் ஆற்றல். எபூலியன்ட் அப்படின்னா கொதித்து எழுந்த உணர்ச்சி மிகுந்த. எபூலியன்ட் அப்படிங்கிறது கொதித்தெழுந்த உணர்ச்சி மிகுந்த. எபிலியோமீட்டர் அப்படிங்கிறது கொதிநிலை மானி. எபிலியோமீட்டர் அப்படின்னா கொதிநிலை மானி. எபிலியோஸ்கோப் எபிலிஸ்கோப் அப்படின்னா மதி கொதிப்பு காட்டி. எபிலிஸ்கோப் அப்படின்னா கொதிப்பு காட்டி. அப்போ இந்த எபூலியன்ட் அப்படிங்கிற வார்த்தை கொதித்து அப்படிங்கிற மீனிங்கில் வருது. எபூலியன்ட் அப்படின்னா கொதித்தெழுந்த உணர்ச்சி மிகுந்த. எபுலியோ மீட்டர் அப்படிங்கிறது கொதிநிலை மானி. மீட்டர் அப்படின்னா ஒரு அளவி, ஒரு கருவியை வந்து குறிக்கும். அப்போ எபிலியோ மீட்டர் அப்படிங்கிறது அந்த கொதிநிலை மானி. எபிலியோஸ்கோப் அப்படிங்கிறது கொதிப்பு காட்டி. அடுத்து எபர்னேஷன் அப்படின்னா எலும்பு கெட்டிப்படுதல். எலும்பு கெட்டிப்படுறதை வந்து எபர்னேஷன் எபர்னேஷன் அப்படிங்காங்க. இ பிஸ்னஸ் அப்படின்னா மின் தொழில் வணிகம். பிஸ்னஸ்னால் வணிகம் பண்ணுறது. அப்போ இ பிஸ்னஸ் அப்படின்னா மின் தொழில் வணிகம். எக்கார்டு அப்படின்னா சூழல் சார் உயிரி. எக்கார்டு அப்படிங்கிறது எக்கார்டு அப்படிங்கிறது சூழல் சார் உயிரி. எக்கால்கரேட் எக்கால்கரேட் அப்படின்னா ஈகால்கரேட் அப்படின்னா கூர்முனையற்ற, கூர்முனையற்ற ஈகால்கரேட். இக்காடேட் ஈகாடேட் எக்காடேட் அப்படிங்கிறது வாலில்லாத. எக்காடேட் அப்படின்னா வால் இல்லாத, வால் இல்லாத அதை வந்து எக்காடேட்டுன்னு சொல்கிறாங்க. எக் பேட்டிக் அப்படிங்கிறது முடிவு காரணம். எக் பேட்டிக் அப்படின்னா முடிவு காரணம். எக் போலிக் அப்படின்னா கருப்பை சுருக்கி. எக்போலிக் அப்படின்னா கருப்பை சுருக்கிய வந்து கருப்பையை வந்து சுருக்கிறது, சுருங்குறத நிலையை வந்து எக்போலிக் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பை சுருக்கி. அடுத்து எக்ஸ் எக்ஸன் எக்ஸன்டி சாரி எக்ஸிடென்டெஸ்டியஸ்ட் அப்படின்னா நகைப்பால் வழி மறைப்பவர். எக்ஸிடென்டெஸ்டியஸ்ட் அப்படின்னா நகைப்பால் நகைப்பால் வழி மறை மறைப்பவர். வெளியில் வெளியில் வந்து சிரிப்பாங்க, உள்ளே வந்து அவங்க வலியோடு இருப்பாங்க அப்படிங்கிறவங்கள எக்ஸிடென்டெஸ்டியட், நகைப்பால் வழி மறைப்பவர் தான் எக்ஸிடென்டெஸ்டியஸ்ட். எக்ஸென்ட்ரிக் அப்படிங்கிறது விலகி செல்லும் பிறல்மயர். எக்ஸென்ட்ரிக் அப்படின்னா விலகி செல்லும் பிறல்மயர். எக்ஸ் விலகிச் செல்லும் விலகிச் செல்லும் அப்படிங்கிறத எக்ஸென்ட்ரிக்னு சொல்கிறாங்க. பிறல்மயர் அப்படிங் அப்படிங்கிறதையும் எக்ஸென்ட்ரிக்னு சொல்கிறாங்க. அடுத்து எக்ஸல் எக்ஸ்லீசியா எக்ஸல்லெஷியா எக்ஸலஷியா அப்படின்னா எஸ்க்லஷியா அப்படின்னா எஸ்க்லஷியா அப்படிங்கிறது பொது பேரவை. எஸ்க்லஷியா அப்படிங்கிறது பொது பேரவை. எக்ஸ்க்ளஷியோலஜி எக்ஸ்க்ளஷியோலஜி அப்படின்னா வழிபாட்டு கட்டடவியல். எக்ஸ்க்ளஷியோலஜி எக்ஸ்கலீஷியா அப்படின்னா பொது பேரவை. எக்ஸ்க்ளஷியோலஜி அப்படின்னா வழிபாட்டு கட்டடவியல் வந்து எக்ஸ்க்ளஷியோலஜி. எக்ஸ் எக்ஸ் டெமோமேனியா எக்ஸ் டெமோமேனியா அப்படின்னா சுற்றுலா வெறி. எக்ஸ் டெமோமேனியா சுற்றுலா வெறி, சுற்றுலா வெறியாக இருக்கிறத எக்ஸ் டெமோமேனியா அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸீசிஸ் எக்ஸீசிஸ் அப்படின்னா நிலைப்படுதல். எக்ஸீசிஸ்னா நிலைப்படுதல். எக்ஸிடாசி அப்படின்னா பெரும் மகிழ்ச்சி. எக்ஸிடாசி அப்படிங்கிறது பெரும் மகிழ்ச்சி. எக்காட்டிங் அப்படிங்கிறது எக் ஆக்டிங் அப்படிங்கிறது கெடுபிடி. எக் ஆக்டிங்னா கெடுபிடி. எக்ஸீனஸ் எக்ஸீனஸ் அப்படின்னா அடிப்பகுதி. எக் எக்கா எக்சாட்டிங் அப்படின்னா கெடுபிடி. எக்காக்டிங்கிறது கெடுபிடி. எக்ஸீனஸ் அப்படின்னா அடிப்பகுதி. எக்ஸீனஸ் அடிப்பகுதி. எக்கோ அப்படின்னா எதிரொலி. எக்கோனா எதிரொலி. எக்கோ சேம்பர் அப்படின்னா எதிரொலி கூடம். எக்கோ அப்படின்னா எதிரொலி. எக்கோ அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதிரொலி எதிரொலி கேட்குது. அடுத்தது எக்கோ சேம்பர் அப்படின்னா எதிரொலி கூடம். எக்கோ சப்ரஸர் எக்கோ சப்ரஸர் அப்படின்னா எதிரொலி அமுக்கி. சப்ரஸ் அப்படின்னா அமுக்கிறது. அப்போ எக்கோ சப்ரஸர் அப்படிங்கிறது எதிரொலி அமுக்கி. எக்கோ வேர்ட் அப்படின்னா எதிரொலி சொல். எக்கோ வேர்ட் அப்படிங்கிறது எதிரொலி சொல். எக்கோ கார்டியோகிராம் அப்படின்னா மின்னொலி இதய வரவி. கார்டியோகிராம்னா அந்த இதயம் தொடர்பானது. அடுத்து எக்கோ கார்டியோகிராம்னா மின்னொலி இதய வரவி. எக்கோ சர்வேஸ் எக்கோ சர்வே அப்படிங்கிறது சூழல் கணக்கெடுப்பு, சூழல் ஆய்வு. சர்வே அப்படிங்கிறது கணக்கெடுக்கிறது, ஆய்வு பண்ணுறது அந்த மாதிரி சொல்லுவோம்ல. எக்கோ சர்வே அப்படின்னா சூழல் கணக்கெடுப்பு, சூழல் ஆய்வு. அடுத்து எக்கோகிராஃபி அப்படின்னா கேலா ஒளி வரைவியல். கேலா ஒளி வரைவியல் தான் எக்கோகிராஃபி. எக்கோயிசம் அப்படின்னா எக்கோயிசம் அப்படின்னா ஒளி குறிப்பியம். எக்கோயிசம் அப்படிங்கிறது ஒளி குறிப்பியம். எக்கோலஸ் அப்படின்னா எதிரொலிக்காத. எக்கோலஸ் அப்படின்னா எதிரொலிக்காத. எக்கோபிராக்சியா அப்படின்னா போலச் செய்தல். எக்கோபிராக்சியா போலச் செய்தல். எக்கோபிராக்சியா. எக்கோ எக்கோ சோனோகிராம் எக்கோ சோனோகிராம் அப்படிங்கிறது எதிரொலி வரைபடம். எக்கோ சோனோகிராம் அப்படிங்கிறது எதிரொலி வரைபடம். ஈச் சாரி இது என்னன்னு எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும்னு தெரியல. எச் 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 அப்படின்னா நம்ப தகுந்த. எச் அப்படின்னா நம்ப தகுந்த. அடுத்ததாக எக்லைர் சிசிமெண்ட் அப்படின்னா விலங்க கூறல். எக்லைர் சிசிமெண்ட் அப்படின்னா விலங்க கூறல். எக்லாட் அப்படின்னா வெற்றி. எக்லாட்னா வெற்றி. எக்லட்டிக் அப்படிங்கிறது தெரிவு பன்முகம். எக்லட்டிக் அப்படின்னா தெரிவு பன்முகம். எக்லெட்டிசிசம் அப்படின்னா நற்கூற்று தெரிவியல். எக்லெட்டிசிசம் அப்படிங்கிறது நற்கூற்று தெரிவியல். எக்லிப்ஸ் அப்படின்னா இடைத்தடுப்பு ஒளிமறைப்பு கோள். இடைத்தடுப்பு ஒளி ஒளிமறைப்பு கோள்.
கோள் மறைப்பு. எதுனா எக்லிப்ஸ் அப்படிங்கிறது. எக்லிப்ஸ்னால் இடைத்தடுப்பு, ஒளி மறைப்பு கோள், கோள் மறைப்பு. எக்லிப்ஸ் பீரியட் அப்படின்னா கரந்துரை தொற்று காலம். எக்லிப்ஸ் பீரியட், பீரியட்னா ஒரு காலத்தை வந்து குறிக்கிற சொல்லு. அப்போ எக்லிப்ஸ் பீரியட் அப்படின்னா கரந்துரை தொற்று காலம். எக்லிப்ஸ் ப்ளூமேஜ், எக்லிப்ஸ் ப்ளூமேஜ் அப்படின்னா இறகு வெளிப்படல். எக்லிப்ஸ் ப்ளூமேஜ் அப்படிங்கிறது இறகு வெளிப்படல். எக்கோ ஆனெக்சிட்டி அப்படின்னா சூழல் பதற்றம். எக்கோ ஆனெக்சி ஆனெக்சிட்டி அப்படிங்கிறது சூழல் பதற்றம். எக்கோ பிஸ்னஸ் அப்படின்னா மாசில் வணிகம். எக்கோ பிஸ்னஸ்னா மாசில் வணிகம். எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னா சூழலுக்கு உக சூழலுக்கு உகந்த. எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னா சூழலுக்கு உகந்த ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னா சூழலுக்கு உகந்த. எக்கோ பார்க் அப்படின்னா சு சுற்றுச்சூழல் பூங்கா. எக்கோ பார்க்னா சுற்றுச்சூழல் பூங்கா. எக்கோ ஜூன் அப்படின்னா சூழல் காப்பு மண்டலம். சூழல் காப்பு மண்டலம் வந்து எக்கோ சூன். எக்கோ பேலன்ஸ் அப்படின்னா சூ சூழ் சமநிலை. எக்கோ பேலன்ஸ்னா சூழ் சமநிலை. எக்கோ சைடு அப்படின்னா சுற்றுச்சூழல். எக்கோ சைடுங்கிறது சுற்றுச்சூழல். Eco disaster, eco டயஸ் eco disaster, eco disaster அப்படிங்கிறது சுற்றுச்சூழல் பேரழிவு. எக்கோசைடு அப்படின்னா சுற்றுச்சூழல். எக்கோ சிஸ் டிசாஸ்டர் அப்படின்னா சுற்றுச்சூழல் பேரழிவு. எக்காலஜிக்கல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா சூழ்நிலை சிக்கல். எக்காலஜிக்கல் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது சூழ்நிலை சிக்கல். எக்காலஜிக்கல் ஐசோலேஷன் அப்படின்னா சூழ்நிலை தனிமைப்படுத்தல். எக்காலஜிக்கல் ஐசோலேஷன், ஐசோலேட் அப்படிங்கிறது தனிமையாக இருக்கிறது, தனிமைப்படுத்துறது. அப்போ எக்காலஜிக்கல் ஐசோலேஷன் அப்படின்னா சூழ்நிலை தனிமைப்படுத்தல். எக்காலஜிஸ்ட் அப்படின்னா சூழலியலாளர். எக்காலஜிஸ்ட் அப்படிங்கிறது சூழலியலாளர். அடுத்ததாக எக்காலஜி அப்படின்னா சூழலியல். எக்கோமேனியா, எக்கோமேனியா அப்படின்னா சூழல் ஆர்வலர். எக்காலஜி அப்படின்னா சூழலியல். எக்கோமேனியா அப்படின்னா சூழல் ஆர்வலர். இ காமர்ஸ் அப்படின்னா மின் வணிகம். இ காமர்ஸ், காமர்ஸ்னா வணிகம், இ காமர்ஸ்னா மின் வணிகம். எக்கோனிச்சி அப்படின்னா எக்கோனிச்சி அப்படின்னா வாழ்விட சூழல். எக்கோனிச்சி அப்படிங்கிறது வாழ்விட சூழல், வாழ்விட சூழல். எக்கோ எக்கோனோமெட்ரிக், எக்கனாமெட்ரிக் அப்படின்னா பொருளியல் புத்தரவு. எக்கனாமெட்ரிக் அப்படின்னா பொருளியல் புத்தரவு. எக் எக்கனாமெட்ரிக்ஸ், எக்கனாமெட்ரிக்ஸ் அப்படின்னா பொருளியல் அளவை. ஓகே, எக்கனாமிக் அப்படின்னா பொருளியல்னு தெரியும். அப்போ அந்த எக்கனாமிக்ங்கிற வார்த்தையை வச்சு நம்ம நிறையா படிக்கலாம். எக்கனாமெட்ரிக் அப்படின்னா பொருளியல் புத்தர் புள்ளித்தரவு, புள்ளி பொருளியல் புள்ளித்தரவு தான் எக்கனாமெட்ரிக். அடுத்து எக்கனாமெட்ரிக்ஸ் அப்படிங்கிறது பொருளியல் அளவை. எக்கனாமிக் அட்வைசர் அப்படின்னா பொருளியல் அறிவுரைஞர். எக்கனாமிக் அட்வைசர், அட்வைசர்னா நமக்கு அறிவுரை சொல்கிறவங்க தான் அட்வைசர்னு சொல்கிறோம். அப்போ எக்கனாமிக் அட்வைசர் அப்படின்னா பொருளியல் அறிவுரைஞர், பொருளியல் அறிவுரையாளர். எக்கனாமிக் கண்டிஷன் அப்படின்னா பொருளியல் நிலைமை. கண்டிஷன் அப்படிங்கிறது நிலைமை. அப்போ எக்கனாமிக் கண்டிஷன் அப்படின்னா பொருளியல் நிலைமை. ரெண்டு சொல்ல நம்ம சேர்த்து சொல்லி பார்க்கணும். அடுத்து எக்கனாமிக் சைபர்நெட்டிக்ஸ் அப்படிங்கிறது பொருளியல் தற்சீரமைப்பு. எக்கனாமிக் சைபர்நெட்டிக்ஸ் அப்படிங்கிறது பொருளியல் தற்சீரமைப்பு. எக்கனாமிக் டிப்ரெஷன் அப்படிங்கிற டெப்ரெஷன் அப்படின்னா பொருளியல் தெய் தொய்வு. எக்கனாமிக் டெப்ரெஷன் அப்படிங்கிறது பொருளியல் தொய்வு, பொருளியல் மந்தநிலை. பொருளியல் மந்தநிலையை வந்து நம்ம எக்கனாமிக் டெப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறோம். எக்கனாமிக் ஈக்குவாலிட்டி அப்படின்னா பொருளியல் சமநிலை. பொருளியல் சமநிலை வந்து எக்கனாமிக் ஈக்குவாலிட்டி. அடுத்து எக்கனாமிக் பீசிபிலிட்டி அப்படின்னா பொருளியல் இயன்மை. பீசிபிலிட்டி அப்படின்னா இயன்மை. அப்போ பொருளியல் இயன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. எக்கனாமிக் ஹிஸ்ட்ரி அப்படின்னா பொருளியல் வரலாறு. எக்கனாமிக் ஆஃப் ஸ்கேல் அப்படிங்கிறது பொருளியல் அளவு வீதம். ஸ்கேல்னா அளவுகோல் அந்த மாதிரி சொல்லுவோம்ல. எக்கனாமிக் ஆஃப் ஸ்கேல் அப்படின்னா பொருளியல் அளவு வீதம். எக்கனாமிக் பிளான்டிங் அப்படிங்கிறது சிக்கன நடவு. எக்கனாமிக் பிளான்டிங் அப்படின்னா சிக்கன நடவு. எக்கனாமிக் பாலிசி அப்படின்னா பொருளியல் கொள்கை. பாலிசி அப்படிங்கிறது கொள்கை. அப்போ எக்கனாமிக் பாலிசினா பொருளியல் கொள்கை. எக்கனாமிக் ப்ராப்ளம் அப்படின்னா பொருளியல் சிக்கல், பொருளியல் புதிர். எக்கனாமிக் ப்ராப்ளம் அப்படின்னா ப்ராப்ளம்னா நம்ம பிரச்சனை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எக்கனாமிக் ப்ராப்ளம் அப்படிங்கிறது பொருளியல் சிக்கல், பொருளியல் புதிர்.
எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் அப்படின்னா பொருளியல் முன்னேற்றம். ப்ரோக்ரஸ் அப்படிங்கிறது எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் அப்படின்னா பொருளியல் முன்னேற்றம். எக்கனாமிக் டர்மாயில் எக்கனாமிக் டர்மாயில் அப்படின்னா பொருளியல் கொந்தளிப்பு. டர்மாயில் அப்படின்னா பொருளியல் கொந்தளிப்பு. எக்கனாமிக் வயபிலிட்டி அப்படின்னா பொருளியல் நிலையில் தனித்து இயங்கும் திறன். எக்கனாமிக் வயபிலிட்டி அப்படின்னா பொருளியல் நிலையில் தனித்து இயங்கும் திறன். இதில் எபிலிட்டி அப்படிங்கிறது நம்ம எபிலிட்டி அப்படின்னா நம்ம திறன் திறமையை வந்து குறிக்கிறது எபிலிட்டி. எக்கனாமிக் வயபிலிட்டி அப்படின்னா பொருளியல் நிலையில் தனித்து இயங்கும் திறன். அடுத்து எக்கனாமிக்கல் அப்படின்னா சிக்கனமான பொருளியல் சார்ந்த. எக்கனாமிக்கல் அப்படின்னா சிக்கனமானன்னு ஒரு அர்த்தமும் வருது, பொருளியல் சார்ந்த அப்படின்னு சொல்லுவாங்க. எக்கனாமிக்கலி அப்படின்னா பொருளியல் நிலையில். எக்கனாமிக்ஸ் அப்படின்னா பொருளியல். எக்கனாமிஸ்ட் அப்படின்னா பொருளியல் வல்லுநர். எக்கனாமிஸ்ட் அப்படிங்கிறது பொருளியல் வல்லுநர். எக்கனாமிஸ்ட் அப்படின்னா பொருளியலாளர் பொருளியலாளர் பொருளியலர் பொருளியலாளர். எக் அப்போ ரெண்டுமே ஒரே மீனிங் தான். பொருளியல் வல்லுநர், பொருளியலர், பொருளியலாளர் தான் எக்கனாமிஸ்ட் அப்படிங்கிறது. எக்கனாமைஸ் அப்படின்னா இல்லோம்பு முறை. எக்கனாமைஸ் அப்படின்னா இல்லோம்பு முறை தான் எக்கனாமைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்கனாமைசர் அப்படின்னா சிக்கன கருவி. இங்கே எக்கனாமிக்கல் எக்கனாமிக்கல் அப்படின்னா சிக்கனமான அப்படின்னு ஒரு பொருள் வந்துச்சு. இங்கே எக்கனாமைசர் அப்படின்னா சிக்கன கருவி. எக்கனாமி அப்படின்னா சிக்கனம் பொருளியல். எக்கனாமி அப்படிங்கிறது சிக்கனம் பொருளியல். எக்கனாமி கிளாஸ் அப்படின்னா சிக்கன வகுப்பு. எக்கனாமி கிளாஸ் அப்படிங்கிறது சிக்கன வகுப்பு. எக்கனாமிக் காயில் அப்படிங்கிறது சிக்கன கம்பிச்சுருள். எக்கனாமிக் காயில் அப்படின்னா சிக்கன கம்பிச்சுருள். எக்கனாமி டென்சிட்டி அப்படின்னா பொருளியல் சிக்கனம். எக்கனாமி டென்சிட்டி அப்படிங்கிறது பொருளியல் சிக்கனமா. எக்கனாமி லேபிள் அப்படிங்கிறது முகவரி சீட்டு. எக்கனாமி லேபிள் அப்படின்னா முகவரி சீட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். எக்கனாமி லேபிள் அப்படிங்கிறது முகவரி சீட்டு. எக்கனாமி சைஸ் அப்படின்னா சிக்கன அளவு, சிக்கன வகை. எக்கனாமி சைஸ் அப்படிங்கிறது சிக்கன அளவு, சிக்கன வகை. எக்கோ எக்கோஃபினி எக்கோஃபினி அப்படிங்கிறது பல் தோற்ற பயிரி. எக்கோஃபினி அப்படின்னா பல் தோற்ற பயிரி. எக்கோசோஃபி எக்கோசோஃபி அப்படின்னா சூழல் மெய்யியல். எக்கோசோஃபி அப்படின்னா சூழல் மெய்யியல். எக்கோடோப் அப்படின்னா சூழலுக்கு உகந்த. எக்கோசோஃபி அப்படின்னா சூழல் மெய்யியல். எக்கோடோப் அப்படின்னா சூழலுக்கு உகந்த. எக்கோ டூரிசம் அப்படிங்கிறது சுற் சூழல் சுற்றுலா. எக்கோ டூரிசம் அப்படின்னா சூழல் சுற்றுலா. எக்கோ டவுன் அப்படின்னா சுற்றுச்சூழல் நகரம். சுற்றுச்சூழல் நகரம் எக்கோ டவுன். எக்கோ டாக்ஸியால எக் எக்கோ டாக்ஸிகாலஜி எக்கோ டாக்ஸிகாலஜி அப்படின்னா சுற்றுச்சூழல் நச்சியல் நச்சியல். எக்கோ டாக்ஸிகாலஜி அப்படின்னா சுற்றுச்சூழல் நச்சியல். எக்கோ டைப் அப்படிங்கிறது சூழ் வகை உயிரி. எக்கோ டைப்னா சூழ் வகை உயிரி. இங்கே எக்கோ டோப் அப்படிங்கிறது சூழலுக்கு உகந்த. எக்கோ டைப் அப்படின்னா சூழ் வகை உயிரி. டைப் அப்படின்னா வகைப்படுத்துறது, வகைப்பாடு அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ எக்கோ டைப் அப்படின்னா சூழ் வகை உயிரி. எக்கோ டோப் அப்படின்னு கேட்டாங்கன்னா சூழலுக்கு உகந்த. அடுத்து எக் எக்ஸ்டாசைஸ் எக்ஸ்டாசைஸ் அப்படின்னா மிகு களிப்பு. எக்ஸ்டாசைஸ் அப்படிங்கிறது மிகு களிப்பு. எக்ஸ்டாசி அப்படின்னா களிபேர் களிப்பேர் உவகை. எக்ஸ்டாசி அப்படின்னா களிப்பேர் உவகை. எக்ஸ்டாட்டிக் அப்படிங்கிறது மகிழ்வு நனி கூறுதல். எக்ஸ்டாட்டிக் அப்படிங்கிறது எக்ஸ்டாட்டிக் அப்படின்னா மகிழ்வு நனி கூறுதல். மணி மகிழ்வு நனி கூறுதல். எக்ஸ்டோன் எக்ஸ்டோ என்சைம் எக்ஸ்டோ என்சைம் எக்ஸ்டோ என்சைம் அப்படின்னா புறச்சூழல் நொதி. எக்ஸ்டோ என்சைம் அப்படிங்கிறது புறச்சூழல் நொதி. எக்ஸ்டோமார்ப் அப்படின்னா மெலியுறு. எக்ஸ்டோமார்ப் அப்படின்னா மெலியுறு. எக்ஸ்டோமார்பி அப்படின்னா புற உருவியல். புற உருவியல். எக்ஸ் எக்ஸ் எக்டோமார்பி எக்டோமார்பி அப்படின்னா புற உருவியல், புற உருவியல். எக்டோபைட், எக்டோபைட் அப்படின்னா ஒட்டுண்ணி, எக்டோபைட்னா ஒட்டுண்ணி, ஒட்டுண்ணியை வந்து எக்டோபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்டோசூன் அப்படின்னா புற வாழ்வி. எக்டோமார்பி அப்படின்னா புற உருவியல், எக்டோசூன் அப்படின்னா புற வாழ்வி. எக்ஸ் எக்ஸீமா, எக்ஸீமா அப்படின்னா படர் நோய், எக்ஸீமா அப்படின்னா படர் நோய். எடாஃபிக் அப்படிங்கிறது மண் சார்ந்த, எடாபிக் அப்படிங்கிறது மண் சார்ந்த. எடாபாலஜி, எடாபாலஜி அப்படின்னா மண்ணாய்வியல், எடாஃபிக் அப்படிங்கிறது மண் சார்ந்த, எடாபாலஜி அப்படின்னா மண்ணாய்வியல். எடி கரண்ட் அப்படின்னா சூ சூழல் மின்னோட்டம், எடி கரண்ட் அப்படின்னா சூழல் மின்னோட்டம். எடெக்சல் அப்படிங்கிறது பன்னாட்டு கல்வி அமைப்பு, எடெக்சல் அப்படிங்கிறது பன்னாட்டு கல்வி அமைப்பு. எட்ஜ் அப்படிங்கிறது எல்லைக்கோடு விளிம்பு, எடெக்சல் அப்படின்னா பன்னாட்டு கல்வி அமைப்பு. எட்ஜுனா எல்லைக்கோட்டு விளிம்பு, எட்ஜுனா விளிம்புன்னு தெரியும். அப்போ எல்லைக்கோடும் எட்ஜ் தான், விளிம்புனாலும் எட்ஜ் தான். எட்ஜ் எட்ஜ் ஃப்ளேர் அப்படின்னா எட்ஜ் ஃப்ளேர் அப்படின்னா விளிம்பு சுடர். எட்ஜ் ஜாயிண்ட் அப்படிங்கிறது விளிம்பிணைப்பு. எட்ஜ் டூல் அப்படின்னா வெட்டுக்கருவி. எட்ஜ் ட்ரிம்மிங் அப்படிங்கிறது ஓரம் ஒழுங்காக்கல், எட்ஜ் ட்ரிம்மிங் அப்படின்னா ஓரம் ஒழுங்காக்கல். எட்ஜ்டு டூல்ஸ் அப்படிங்கிறது ஓரம் ஓரம் வெட்டுக்கருவிகள், எட்ஜ்டு டூல்ஸ் அப்படின்னா ஓரம் வெட்டுக்கருவிகள். எட்ஜிங் அப்படிங்கிறது வரம்பமைவு, எட்ஜிங்னா வரம்பமைவு. எட்ஜிங் மெஷின் அப்படின்னா விளிம்பமைப்பு கருவி, விளிம்பமைப்பு கருவி. எட்ஜி ஹைப்ரிட், எட்ஜி ஹைப்ரிட் அப்படின்னா கலப்பின விளிம்பு, கலப்பின விளிம்பு. எடிபிள் அப்படிங்கிறது உண்ணத்தக்க, எடிபிள் அப்படின்னா உண்ணத்தக்க. எடிபிள் ஆயில் அப்படின்னா சமையல் எண்ணெய், எடிபிள் ஆயில் அப்படிங்கிறது சமையல் எண்ணெய். எடிபிள்னா உண்ணத்தக்கது, எடிபிள் ஆயில் அப்படிங்கிறது சமையல் எண்ணெய். எடிக்ட் அப்படிங்கிறது அரசாணை, அரசாணை உத்தரவு மடல்னா எடிக்ட் அப்படிங்கிறது அரசாணை உத்தரவு மடல். எடிஃபிகேஷன் அப்படின்னா நல்லறிவுறுத்தல், எடிஃபிகேஷன் அப்படிங்கிறது நல்லறிவுறுத்தல். எடிஃபையிங் அப்படின்னா திருத்த உரை, எடிஃபையிங் அப்படிங்கிறது திருத்த உரை. எடிஃபிகேஷன் அப்படின்னா நல்லறிவுறுத்தல், நல்லறிவு சொல்கிறது, நல்லறிவுறுத்தல் அப்படிங்கிறது. எடிஃபையிங் அப்படின்னா திருத்த உரை. எடிட்னா திருத்தியமை பதிப்பி, எடிட் பண்ணுறது, திருத்தியமை பதிப்பி. எடிட்டட் அப்படின்னா திருத்தப்பட்ட, பதி பதி பதிப்பித்த, திருத்தப்பட்ட பதிப்பித்த. எடிட்டிங் அப்படின்னா திருத்தி அமைத்தல், தொகுத்தமைத்தல். படக்கோவை படத்தொகுப்பு பதிப்பித்தல், படக்கோவை படத்தொகுப்பு பதிப்பித்தல் எல்லாமே எடிட்டிங்னு சொல்கிறாங்க. Edition principal princeps, edition princeps அப்படின்னா முதல் பதிப்பு, எடிஷன் பிரின்செப்ஸ் அப்படிங்கிறது முதல் பதிப்பு. எடிஷன் அப்படிங்கிறது பதிப்பு. எடிசன் டியூலக்ஸ், எடிசன் டீலக்ஸ் அப்படிங்கிறது அழகிய பதிப்பு, செம்பதிப்பு, உயர்விலை பதிப்பு. எடிசன் டீலக்ஸ் அப்படிங்கிறது அழகிய பதிப்பு, செம்பதிப்பு, உயர்விலை பதிப்பு. அடுத்ததாக எடிட்டர் அப்படின்னா இதழாசிரியர், பதிப்பாசிரியர். எடிட்டர் அப்படிங்கிறது இதழாசிரியர், பதிப்பாசிரியர். எடிட்டோரியல் அப்படின்னா ஆசிரிய உரை, எடிட்டோரியல் அப்படின்னா ஆசிரிய உரை. நம்ம எடிட்டோரியல்னா தலையங்கம் அப்படின்னு படிச்சிருப்போம். இங்கே எடிட்டோரியல் அப்படின்னா ஆசிரிய உரை. எடிட்ரஸ் அப்படின்னா எடிட்ரஸ் எடிட்ரஸ் அப்படின்னா இதழாசிரியை, பதிப்பாசிரியை. எடிட்டோரியல் அப்படின்னா ஆசிரிய உரை. எடிட்டர்னா இதழாசிரியர், பதிப்பாசிரியர். எடிட்ரஸ் அப்படின்னா இதழாசிரியை, பதிப்பாசிரியை. எஜுக் எஜுகேபிலிட்டி அப்படின்னா அறிவுத்திறம், எஜுகேபிலிட்டி எஜுகேபிலிட்டி அப்படின்னா அறிவுத்திறம். எஜுகேமெட்ரி, எஜுகேமெட்ரி அப்படின்னா கல்வி அளவை, எஜுகேமெட்ரி கல்வி அளவை. எஜுகேட் அப்படின்னா கற்பி, எஜுகேட்னா கற்பி. எஜுகேட்டட் அப்படின்னா எழுத படிக்க தெரிந்த, எஜுகேட்டட் அப்படிங்கிறது எழுத படிக்க தெரிந்த. எஜுகேட்டட் மேன் பவர் அப்படின்னா கற்றோர் திறன் அறிவுசார் மாந்தவளம். எஜுகேட்டட் மேன் பவர் அப்படிங்கிறது கற்றோர் திறன் அறிவுசார் மாந்தவளம். எஜுகேஷன் அப்படின்னா கல்வி, எஜுகேஷன்னா கல்வி. எஜுகேஷனல் அப்படின்னா கல்விசார், கல்வி தொடர்பான. எஜுகேஷனல் அப்படிங்கிறது கல்விசார், கல்வி தொடர்பான. எஜுகேஷனல் அட்வான்ஸ் அப்படின்னா கல்வி முன்பணம். எஜுகேஷனல் சைபர்நெட்டிக்ஸ் அப்படிங்கிறது கல்வி கல்வி தற்சீரமைப்பு. எஜுகேஷனல் சைபர்நெட்டிக்ஸ் அப்படின்னா கல்வி தற்சீரமைப்பு.
எஜுகேஷனல் ஆஃபீஸர் அப்படின்னா கல்வி அலுவலர். எஜுகேஷனல் டெக்னாலஜி அப்படின்னா கல்வி தொழில்நுட்பம். எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது கல்வி அறக்கட்டளை, கல்வி பொறுப்பாட்சி குழுமம். எதுனா எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது கல்வி அறக்கட்டளை, கல்வி பொறுப்பாட்சி குழுமம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஃபைவ் பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம். இதோட ப்ரீவியஸ் வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எது ஏதாவது ஒன்றுனா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.